ஒரு துறவி இருந்தார். அற்புதமான துறவு நிலையை அடைந்தவர். எல்லோருக்கும் அவரை பிடிக்கும். அவரை பற்றி கேள்விப்பட்ட பல பேர் துறவரம் மேற்கொள்ள நினைத்தனர். ஒரு நாள் கிட்டத்தட்ட ஐம்பது பேருக்கு மேல் சென்று தாங்களும் துறவியாக வேண்டும் என்று நிற்க அத்துறவி யோசனையில் ஆழ்ந்தார். எல்லோரையும் நாளை காலையில் வர கூறினார். அடுத்த நாள் எல்லோரும் துறவியின் ஆசிரமத்திற்கு வந்தனர். அங்கே ஐம்பது வெள்ளக்கட்டிகள் சிறு சிறு துண்டுகளாக வைக்கப்பட்டிருந்தது. துறவி எல்லோர் வாயிலையும் ஒரு கட்டி வைத்தார். தான் பிரசங்கத்தை ஆரம்பித்தார். அருமையான வாழ்க்கையை பற்றி தத்துவங்களை அள்ளி கொட்டினார். அவர் பேசியது அவ்வளவு சிறப்பாய் இருந்தது. முப்பது நிமிடம் கழித்து துறவி ஒவ்வொரு வாயிலும் வெள்ளக்கட்டி இருக்கிறதா என்று பார்க்க ஒருவர் மட்டுமே வெள்ளக்கட்டியை சாப்பிடாமல் நாக்கின் மேலேயே வைத்திருந்தார். மற்றவர் எல்லோரும் வெள்ளக்கட்டியை சாப்பிடாமல் இருக்க மனம் கேட்கவில்லை. அதனால் சாப்பிட்டனர். உங்கள் கவனம் எங்கே இருக்கிறது? பின் எப்படி துறவியாவது? ஆசை மட்டும் இருந்தால் போதாது, அதற்கான முயற்சியும் வேண்டும் என்று துறவி கூறினார். நீங்கள் வாழ்க்கையில் எதை தேடி செல்கிறீர்கள் அதை மட்டும் செய்யுங்கள். மனதை ஒருமுகப்படுத்தி முழு ஈடுபாடோடு ஒரே நேரத்தில் ஒரு வேலையை நன்றாக செய்தால் போதும். மல்டி டாஸ்கிங் ஒர்க் எல்லாருக்கும் சரி வராது, குழப்பம்தான் மிஞ்சும். நம் வாழ்க்கையில் எல்லா பிரச்சனைக்கும் காரணம் என்ன தெரியுமா? தேவையில்லாத குழப்பம்தான். ஒரு வேலையை செய்வதற்கு முன் அது நடக்குமா நடக்காதா, சரி வருமா சரி வராதா என பல விதமான குழப்பங்கள் நம் மனதில் தோன்றும். இப்படி குழப்பம் அடைந்த நாம் பல நல்ல வாய்ப்புகளை தவற விட்டு விடுகிறோம். நம் மனதில் ஆசை மட்டும் வளரும். ஆனால் அதை அடைய வேண்டிய வழி கொஞ்சம் கடினமாக இருந்தாலும் அதை ஓரம் வைத்துவிட்டு அடுத்ததை பற்றி சிந்திக்க ஆரம்பித்து விடுவோம். மனதை ஒருநிலைப்படுத்தி நாம் செய்யும் எல்லா காரியமும் நமக்கு வெற்றியாக தான் இருக்கும். அதனால் மனதை ஒருநிலைப்படுத்தி நம் இலக்கை அடைவோம்.